என்னது, அடிக்கடி தலைவலிக்குதுனாக்கா இதை பண்ணாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, இப்போ இருக்கிற பசங்களுக்கு நிறைய பேருக்கு அடிக்கடி தலைவலி வருது. இது மாதிரி தலைவலி வர முக்கிய காரணம் என்னன்னாக்கா, நம்ம உடம்புல பித்தம் அதிகமாக இருந்தாலோ, உடல் சூடு அதிகமானாலோ, நம்ம தலையில நீர் கோத்துக்குனாலோ தலைவலி அடிக்கடி நமக்கு வரும். இது மாதிரி எங்க பையன் ஒருத்தவன் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தவொடனே ப்ரோ தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, இது மாதிரி தலைவலிக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ரெண்டு வெத்தலை, ஒரு கற்பூரம், இது மாதிரி ஒரு கை உரல். முதல்ல நானும் வச்சிருந்த வெத்தலையை நல்லா துணுக்கு துணுக்கா பிச்சு உரல்ல போட்டு இடிக்க தாங்க போறேன். ஏன்னா இதுல எங்களுக்கு தேவையானது வெத்தலை இல்ல, வெத்தலையை இடிக்கும் போது வெளியே வர சாறு தான் எங்களுக்கு தேவை. அதனால நானும் உரல்ல வெத்தலையை போட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு இடிச்சு அதை எடுத்து புழிஞ்ச உடனே எங்களுக்கு தேவையான வெத்தலை சாறு அதுல இருந்து கிடைச்சிது. அதுக்கப்புறம் அந்த வெத்தலை சாறு கூட ஒரு பீஸ் கற்பூரத்தையும் போட்டு நல்லா கரகரன்னு கரைக்க ஆரம்பிச்சேன். இதுல நான் எனக்கு தேவையான அளவு கற்பூரத்தை சேர்த்துக்கினா நீங்க உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் கற்பூரத்தை சேர்த்துக்குங்க. நானும் அந்த வெத்தலையும் கற்பூரத்தையும் கரைச்ச சாந்தை எடுத்து தம்பியோட நெத்தியில இப்ப 10 தாங்க போட போறேன். உடனே நீங்க கமெண்ட்ல கேட்பீங்க, ஏன்டா 10 போட்டாதான் சரியாகுமா, இல்லைன்னா 11 போட்டா சரியாவாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் அந்த வெத்தலை சாறை எடுத்து தம்பியோட நெத்தியில தடவ ஆரம்பிச்சிட்டேன். உடனே எங்க பசங்களாம் என்ன ப்ரோ இதோடைய வாசனையே தைலம் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவ. ஆமாண்டா தம்பி, இது தைலம் மாதிரி தான் இருக்கும். ஆனா இதை நீ தலையில 10 போட்டனாக்கா உன்னுடைய தலைவலி 10 நிமிஷத்துல பறந்து போயிடும். இது மாதிரி உனக்கு தலைவலி இன்னொரு டைம் வந்தாக்கா நான் சொல்லி தந்த அந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு டைம் பண்ணி பாரு, அதுக்கப்புறம் உனக்கு தலைவலியே வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா அமுச்சு வச்சுட்டேங்க வீட்டுக்கு. நீங்க உங்களுக்கு தலைவலி வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.